வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது புதிய வரலாற்று உச்சத்தை தொட்ட காரணத்தால் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா முடிகிறப்ப தங்கத்தோட விலை தாறுமாறான உயர்வில் காணப்பட்டுச்சு. குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. இந்த உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே வேளையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்பட்ட இந்திய அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் மீண்டு வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதிமூணு ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவே வந்து ஒரு வரலாற்று உச்சம் தான். நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் எண்பது சதவீதம் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி இரநூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூன்றாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே நம்மளுக்கு வந்து பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்குன்னு. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். ஒரு மாதத்துக்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் நான்காயிரம் அப்படின்னு வந்து சவரனுக்கே உயர்ந்துட்டு இருக்கு. தேசிய பங்குச்சந்தை தனது வரலாற்றில் முதன்முறையாக தொடர்ந்து ஐந்து மாதங்களை சரிவை கண்டு மோசமான சாதனையை படைத்துள்ளது. இந்த மோசமான சாதனையை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரலாற்று உச்சத்தை தொடுவதற்கான காரணம் பங்குச்சந்தை அதன் உச்சத்திலிருந்து பத்து சதவீதம் சரிவை கண்டு இருப்பினும் ஒட்டுமொத்தமாக இந்த நிதியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் சென்செக்ஸ் ஐந்து புள்ளி ஒரு சதவீதம், நிஃப்டி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது.